என்னடா டேய்,
ஏய் டேய் டேய் டேய்
அடங்க, ஒரு பழப்பட்டையும் கிடைக்கலையா இதுல?
ஏய், தண்ணி குறைஞ்சு போச்சு, மீன் கிடைக்காது.
ஓ ஆ சரி விடு.
வை.
மீன் போடு. ஐயா மணவரை போட்டு விட்டு
ஏய், அப்படி அழைத்து வா.
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், மாட்டு வண்டியில மாப்பிள்ளை பார்த்தா அப்பா வர்றான் சாரே கடையில.
ஏய் வாங்க வாங்க, வாழ்க வாழ்க வாழ்க.
வணங்குகிறேன். சிம்மாசனத்திலே அமர்ந்த செங்கோல் கையிலேந்தி ஆட்சி நமது, அரியாசனம் நமது, நாட்டு மக்கள் நமது போற்ற மாமன்னா வணங்குகிறேன் மாமா.
வாழ்க வாழ்க வாழ்க, நலமாக இருக்கின்றேன்.
நலமோடு இருக்கின்றீங்களா?
மரும பிள்ளை நலமா இருக்கீங்களா?
நலமோடு இருக்கின்ற மாமி. திருமண ஏற்பாடு
இளவரசே, திருமண ஏற்பாடு எந்தவித குறைவும் இல்லாம சீரும் சிறப்பு நடந்து கொடுக்க
அப்படியா?
வலது கால ஐயா.
கணவர் அவர்கள். ஏய், கல்யாணம் பண்ண கூட்டிக்கிட்டு வா.
ஏய் கல்யாண புண்ணு.
ஏய் கல்யாண பெண்ணுடா.
ஆ ஏமா ஜோதிக்கா,
வாராய தோழி
ஏமா ஜோதிக்கா, வாராயோ தோழி வாராயோ.
ஏய்
அக்கா
தங்கச்சி, பெரியவங்க எல்லாம் வணங்கிக்குமா?
சொல்லுங்கள் அக்கா. நாட்டு மக்களே, என்னை எல்லாரும் வாழ்த்துங்கள் தாய்.
ஆ நாட்டு மக்களே, இந்த தெருவுல நான் ஓட்டு கேட்க போறேன்றியா?
ஏய் பேசாத.
அக்கா அக்கா, அம்மா,
தங்கச்சி, அப்பா அம்மா வணக்கம்மா.
ஏய் இளவரசி
அப்பா, என்னை பெற்றெடுத்த தெய்வமே, என்னை வாழ்த்துங்கள் தந்தை தாயே.
நலமா இருக்கணுமா? அம்மா வலது காலை வச்சு உட்காருமா.
அப்படியாகட்டும்.
தங்கச்சி, மாமா வணங்கிடி பார்த்து.
ஆ, அப்படியா மாமா, என்னை வாழ்த்துங்கள் மாமா.
நலமோடு நீ வாழ வேண்டுமா?
நீ என்ன இருப்பாய்?
தங்கச்சி, தங்கச்சி, வலது கால.
பழிதாரப்ப சொல்லுங்க
ஏய் நித்திர கலந்துடா, நித்திர கலந்த, நித்திர உக்கால நித்திர கலந்த.
ஏய் என்ன?
நான் என்னடா ஒரு ஆளுக்குறான ஒரு மரியாதை மட்டும் இல்ல, நித்திர கலந்த நாலு பேர் கோட்டை கூத்துட்டு இந்த கலாத்தை நித்தி போடுவேன்.
ஏய் ஏய், என்ன என்ன பாக்குறியா?
பாக்குறியா பாக்குறியா? இந்த பொண்ணு என்ன வணங்க மாட்டேங்குது.
ஏய், உனக்கு வணக்கம் வைக்கணுமா?
ஆ ஆமா ஆமா ஆமா, எல்லாருக்கும் வணங்க வச்சு எனக்கு மட்டும் ஏன் வணங்க?
இப்போ அவங்க அப்பா அம்மா வணக்கம் வச்சாங்க, கட்டுக்கு போற கணவர் வணக்கம் வச்சுங்க, அதனால ஊர் மக்களுக்கு வணக்கம் வச்சுங்க. உனக்கு வணக்கம் வைக்கிற நீ முக்கியமானவனா?
நான் முக்கியமான ஆள் தான்.
பெண்ணுக்கு யார் பாணி? தாய் மாமனா, இல்ல அண்ணன் தம்பியா, இல்ல சித்தப்பா பெரியப்பாவா?
நானா?
காவல்கார கழுத
காவல்கார கேட்டு தந்தா தான் நீ உள்ள போக முடியும்.
பேசாத.
தங்கச்சி, வலது காலை எடுத்து வைத்து வாமா.
அக்கா. அப்படியாகட்டும்.
ஸ்டாப், நிறுத்துமா.
சொல்லுடா.
ஏமா நீ வாமா.
சொல்லுடா.
நீ எந்த காலை வச்சு கல்யாணம் பண்ண?
வலது கால் வச்சுட்டேன்.
வலது காலை வச்சு கல்யாணம் பண்ணி உன் வயிற்றுல ஒரு புழுக்குதான் பூச்சிக்குதான்.
ஏய்
சத்தியமா வலது காலை எடுத்து வைக்காதம்மா, நீ பீச காலை எடுத்து வை.
ஏய் மானங்கட்ட பையன், மரியாதை இல்லாத கேட்பேன்.
ஏய், நீங்க அமருங்கள் அமருங்கள்.
அப்படியாக
ஏய்
கல்யாண பொண்ணு மாதிரியே பேசலமா, ஆனா நீ பச்சை செவடியா மாதிரியே பேசணுமா?
ஏய்
ஏய்
டேய், தங்கச்சி அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏய், இப்ப நீதான்.
ஆமா.
இப்போ
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ ஐயோ, மாமா என்ன அர்ஜென்ட்டா இப்ப?
டேய்
கம்முன்னு அர்ஜென்ட் பண்ண குழந்தை நான் தரேன்.
டேய் நீ
கம்முன்னு எனக்கு காட்டம் வாங்கி வந்து தரேங்கம்மா.
டேய் என்ன நடக்குறீங்க?
ஆ ஏதோ உளி ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிறாங்க. அப்பா அப்பா.
ஏய்
அங்கடா
ஆ
டேய்
டேய்
ஆ
என்ன
ஐயரு
ஏண்டா
தண்ணிடா?
ஐயருங்க
இழந்த வேகண்டா சும்மாறா ஏண்டா
என்ன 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 ஆவாங்க? இது குத்தா உங்க இது செக்கு மாடாட்டம் அப்படியே அப்படி செத்து பண்ண குரங்கு மாதிரி.
அணையிறேன்.
மாப்பிள்ள நீ சந்தோஷமா சந்தோஷம்.
நல்ல பொண்ணுமா.
டேய்
ஆ
ஐயருங்கடா
வாடாங்க,
ஆ
ஐயருங்கடா.
என்னடா தண்ணி கிண்ணின்னு பேசிக்கிற?
இல்ல, இதுனா ஆத்துல போற ஆட்சின்னு போற தண்ணியா இது? எவனா மண்ணு மண்ணு குடிக்குதுங்க.
ஆ
இது கிணறு தண்ணி, கிணத்து தண்ணி.
என்ன தண்ணிப்பா?
நம்ம தான் வாரி வாரி குடிக்கணும்.
சரி வாடாங்கடா.
ஆ மாலியா,
டேய்
ஆ
டேய் மாலை எங்கடா?
ஏய் ஐயரே
ஐயா, இந்த மாலைக்கு நான் கஷ்டப்பட்டது எனக்கு தான் தெரியும்.
என்னடா சே?
மாலை எங்கெங்க தடவணும் தெரியுமா?
ஆ ஏய் இல்ல.
மதுராந்தகத்தில் தடவனே. ஆ
ஆ
ஏண்டா பதினாலு தரணியா?
ஆ அங்கேயும் இல்லை.
ஆ ஆ
அப்புறமா அப்படியே மருவத்தூர்ல தடவணும், அங்கேயும் இல்லை.
மருத்துவ ஏய் விசேஷமான கோயில்.
செங்கல்பட்டுல தடவணும், அங்கேயும் இல்லை.
ஆ
நேரா கிடைக்கல.
எங்கேயுமே மாலை கிடைக்கல. இப்ப கல்யாணம் நடக்கணுமே,
அம்மா கல்யாணத்துக்கு வந்துட்டுக்கிறாங்களே மாப்பிள்ளையெல்லாம், ஏது என்ன நினைப்பாங்களே.
மாலை வேணுமே, அதனால ஆ
ஆ அப்படியே நடந்து வந்து அந்த மாதிரி ஒரு ஊட்டான பெரிய பெரிய போர் மாரி போட்டுருந்தாங்க.
போர் மாட்டோம்.
ஆ போர் மாரி போட்டிருந்தாங்க.
என்ன விஷயம் தெரியல.
அங்கிருந்து ரெண்டு மாலை எடுத்துன்னு வந்துட்டேன்.
டேய் சாவு வீட்டுல வந்து
ஆ கம்முன்னு செத்து போன உயிரோட எஞ்சி வந்து மாலை கேட்கறான்.
செத்து செத்து வந்து மாலை எடுத்து குரல் கேட்பானா?
ஆண்டா செத்து போன வந்து என் மாலை குறை என் மாலை குறை என் மாலை குறைன்னு கேட்பான்.
சரி
சத்தியமா இப்பதாம்மா நீ டிபிட் டாக்கு தேவையா மாதிரியே பேசுற.
டேய்
ஆ
டேய்
வாட்டு
டேய் டேய்
டேய் டேய் டேய் டேய் டேய் டேய்
என்னங்க ஒரே கோழிக்கறி நாத்தடிக்குது.
ஓ இப்பதான் யாரு விட்டுனா தான் மொத்த மாலை பூத்து குலுங்கிடுச்சு பாரு கொஞ்ச நேரத்துல.
மாலை வாடி போச்சுடா. சரி சீக்கிரம் மந்திரத்தை சொல்லு, ஒழுங்கா சொல்லணும்.
டேய்
சரி எல்லாரும் வந்துட்டீங்களா?
டேய் ஒழுங்கா ஒழுங்கா சொல்லணும்.
ஒங்கத்தம்மா எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆ என்ன எல்லாம் வந்துட்டாங்களா?
பங்காளிங்க எல்லாம் வந்துட்டாங்களா?
பங்காளிக்கு எதுக்குவா?
அம்மா பங்காளிங்க இல்லாத கல்யாணம் நடத்த கூடாதுப்பா.
ஆ இந்த மாலை வந்து.
பங்காளிங்க எல்லாம் வந்துட்டாங்களா? ஆ எந்தா?
ஆ ஆ
சரி சரி, இது உண்டா? சரி நீ வச்சுக்கோ.
ஐரா
ஏய்
ஆ
எப்படி ஐரா
உச்சா.
ஆ
எப்படிடா புண்ணியவனா நீ? டேய்
ஏய் சொல்லிட்டாங்க.
அதை சொல்லிட்டு.
இப்போ திருமணம் தலைமை நடக்குது.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
இவர் உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு மந்திரம் சொல்ல நறுக்கன்னு சொல்ற தாலி மாலை எடுத்து கொடுக்குற திருமணத்தை முடிக்கிற.
இந்த பாரு, நீ வந்து குறுக்க நெருக்க பேசிருந்தேன்னு வச்சுக்கோ, கெட்ட கோவம் கெட்ட கோவம் வந்துடும் அப்படியே.
என்ன டேய் என்னடா?
என்ன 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 நினைச்சுக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப டென்ஷன் பண்ணுங்கிற. அப்ப அப்ப மந்திரம் சொல்றதுன்னா என்ன பண்றது? என் தாயா இருக்கிறதா?
டேய் இப்ப நான் பேசுறது மந்திரம் மறந்து போச்சா?
டேய் கமலே,
காரமாந்திரம் எடுக்கும், காரம் காரமா வரமாந்திரம் எடுக்கும்.
என்ன டேய் டேய் எங்கடா பூ, எங்கடா மாலை, எங்கடா?
அடப்பா, இதுதான் அப்பே சொன்னம்மா, மதுராந்தகத்துல போய் மாலை கட்டாதீங்க கட்டாதீங்கன்னு.
ஏய்
டேய், அச்சர பாக்க.
அச்சர பக்கமா அங்க போய் மாலை கட்டாதீங்க கட்டாதீங்கன்னு.
ஏன்
அந்த சரியா கட்டுக்கணும், மொத்தம் ஊதிட்டு போயிருக்கு.
யார் பூக்கார?
ஆமா,
நீ சேதாரம் பண்ணு, பூக்காரன் குறை சொல்லு. உட்காரப்பா சாமி.
நான் இந்த கல்யாணம் பொண்ணு என் குஞ்சே பாக்குது.
டேய்
ஏன்னா அந்த குஞ்ச ஆராய்ச்சி பண்ணிக்கிற இருக்குதா இல்லையா, இல்ல
டேய் தலை குனிஞ்சி
தலை குஞ்சு பாக்குதா?
போவா திருடலாமான்னு பாத்துங்கிறேன். நீ அக்கா பாருங்க.
ஏய் உற்றார் உரை சொந்த பந்தம் அத்தனை பேர் வந்துட்டாங்க.
அப்புறம் எல்லாம் சந்தை கட்டிக்கினாங்களா?
ஏய் என்னடா கொத்தக்கார கேட்க வேண்டிய கேள்வி
ஏய்
ஐயோ ஐயா, புது துணி எல்லாரும் கட்டிக்கிறாங்களான்னு கேட்டு கட்டிட்டாங்களா?
கேளு. ஆ ஆ கட்டிக்கிட்டாங்க கட்டிக்கிட்டாங்க. ஆ
இன்னும் பொண்ணு என்ன வீட்டு பூலுக்கு போய் வந்துச்சா?
டேய் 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 கம்நாட்டி,
ஆ
பியூட்டி பார்லர்டா.
ஆ ஆ
மக்கள் அனைவருமே நல்ல முக சவரம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஆ வந்துட்டாங்களா? பொண்ணு சேவிங் பண்ணிட்டியாமா?
ஏய், ஒரு பெண்களோட சேவிங் பண்ணுவாங்க மானங்கட்ட பையா.
ஆ ஆ ஆ ஆ வீட்டு பூலுக்கு போல
டேய் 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 அழகு நிலையம்
ஏய், பியூட்டி பார்லர்.
அழகு நிலைமா. சரி சரி, நாய் ஆகி கொண்டே இருக்கு.
ஆ சொல்.
மந்திரத்தை சொல்றோம். ஓம் சுக்லாமரதமாம், ஓம் ஞானமாம், ஆஹா ஓஹோ ஆ ஹோஹோ, திங்களாயனமாம், செவ்வாயனமாம், புதனாயனமாம், வியாழனமாம், வெள்ளியாயனமாம், சனியாயனமாம், ஞாயிறாயனமாம், பொட்டிக்கார மொண்டாட்டி வேணுமாம், மிருதக்கார பொண்டாட்டி வேணுமா, மன்னர் வாசக்கார பொண்டாட்டி வேணுமா, வில்லவாசக்கார பொண்டாட்டி வேணுமா, இந்த கம்பெனி ஓனர் பொண்டாட்டி வேணுமா, யா மொண்டாட்டி மட்டும் குழு குழுன்னு
ஏய்
ஏய் டேய் திரும்பி எட்டி உர உதவிட்டம் எங்க போய் விழுன்னு தெரியாது.
என்ன என்ன
எங்க பொண்டாட்டிகால இழைச்சி போய் செத்து போனோம்.
ஆ பேரழகி தெரியுமா?
உன் பொண்டாட்டியா அழகியா?
என் பொண்டாட்டி குளிச்சுட்டு அதை விட மிஞ்சின கலர் அப்படியே மேல ஏறி
ஐஸ்வர்யா ராயா, ஐஸ்வர்யா ராயா எப்படி? டேய் என்ன மாம்பழ கடை இருக்கு உன்னுடைய மனைவி?
அதை விட அருமையான கலர்.
எப்படி ஆப்பிள் கலரா?
ஆ நாங்க பையன் கலரியா?
கரியா இல்லையா?
ஆ கருப்பு தான் மேல.
என்ன ஆ கூந்தல?
ஐயா கூந்தல் மெத்த மேல ஏறி ஆத்தி விட்டாலும் பெரிய கூந்தல்.
ஏ டேய் இதோ மகாராணி கூந்தல் மாதிரி இருக்குமா?
ஆமா, அது அங்கங்க சிகரெட் புடிச்சிட்டு இருக்குது.
டேய், யாரு? ஏன்டா?
சாரி
டேய்
மகாராணி.
ஏன்டி வெக்கப்படுற?
அம்மா கூந்தல் தானே, அது ஒட்டு கூந்தல்.
ஆ இது
ஏய், யாருக்கும் தள்ளுறா?
இது ஜாயிண்ட் வச்சுக்கிறேமா அப்படியே தேத்து பின்னாடி.
டேய், ஒண்ணு கூட நல்லதா சொல்ல மாட்டியா?
ஆ சொல்லு.
ஏன்டா?
ஆ ஆ
ஐயா என் பொண்டாட்டி பெரிய கூந்தல், காது விட்டு கீழே இறங்காது.
எப்படி கிராப்பு வெட்டு வந்துக்குது.
சரி சரி, நாயா எனக்கு நான் ஓம் குருவே குருவே ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேள்.
ஏ
பூணூல் தெரித்தவனும் ஆன்சு போட்டவனும் பீடி புடிச்சவனும் சிகரெட் புடிச்சவனும் பான் பிராக் போட்டவனும் தண்ணி அடிச்சவனும் கஞ்சா அடிச்சவனும் குடி போதில் இருக்கிறவனும் இவர்களெல்லாம் எங்க போனானா ஊத்தியாருக்கு புடவை குத்தவனும்.
டேய் இவன் யாரா போடுவான் கவலைப்படாத.
இவனுங்கெல்லாம் எங்க போனானா நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு போனானா.
ஆடா பாவி டேய்.
நரகத்துக்கு போறவங்க
ஆன்ஸ் போடாதவனும் பீடி பிடிக்காதவனும் சிகரெட் பிடிக்காதவனும் தண்ணி அடிக்காதவனும் சாராயம் குடிக்காதவனும் இவெல்லாம் நரகத்துக்கு போனான்.
நரகத்துக்கு
டேய்
வாங்க.
இது
ஆ
மகை.
ஐயோ அக்கா,
ஐயோ மகாராணி செத்துட்டாங்க கல்யாணம் ஆன வீட்ல. ஐயோ மகாராணி செத்து போட்டாங்க கல்யாணம் ஆன வீட்ல.
டேய்
ஐயோ என்னுடைய அக்காவுக்கு என்னாச்சு தெரியல.
டேய், திருமண மேடையில மயக்க விழுந்து விட்ட மனைவி என்னன்னு தெரியல, என்னன்னு
ஆ ஆ என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல.
டேய் டேய் வணக்க என்னடா இது?
வர வர ஐயா என்ன என்ன ஆச்சு?
டேய் திருமணம், டேய் திருமணம் வீட்டுல திருமணம் முடிந்ததோ இல்லை இளைய மகன் மூத்த மகாராணி
ஆமா ஆமா. ஆ ஆ
ஐயோ என்னுடைய அக்காவுக்கு என்ன ஆச்சு?
மயக்கமா விழுந்துட்டாங்க.
மைக் வச்சுட்டாங்களா?
டேய் வைத்தியர் வைத்தியர் கூப்பிடு, வைத்தியர்.
யாரை போய் கூப்பிடு? ஆ வாஜாரே, ஓ வாஜாரே, ஓ வாஜாரே, ஓ வாஜாரே, யோ வாஜாரே.
டேய் டேய் இருடா, டேய் இருடா, அறிவு இருக்கா உனக்கு? மயக்கமா இருக்காங்க, நாடி பிடிச்சு பார்க்கணும், வைத்தியர் கூட்டின்னு வர நான் சொன்னா வாத்தியார் வாத்தியார் கூப்பிடுறா,
ஆமா. ஆ வாஜார் ஏறிக்கார ஓரமா கக்கா குஞ்சு போய்க்கிறாரா? ஆ வைத்தியரா?
வாத்தியார்டா வைத்தியர்.
வைத்தியர் மெட்ராஸ் போயிட்டாரா?
அப்புறம் நாடி நாடி பிடிச்சு பார்க்கணும் யாருக்கு தெரியும்?
அவர் இப்ப இல்ல. நான் பாப்பேன் தெரியுமா?
உனக்கு தெரியுமா வைத்திய வேலை?
ஆமா, கரெக்டா பாப்பேன், ஒட்டிக்க மாட்டேன் நானு.
நாடி பிடிச்சி ஒழுங்கா சொல்லணும். புட்டா நாடி.
ஆ ஐயா அதிகமா சாராயம் குடிச்சிட்டு இருக்கிறாரு இந்த ஆளு.
டேய் டேய் சாராயம் கிடக்குது, அதை விட பாட்டில் சாப்பிட்டா பிராந்தி சொல்றான்.
உடல் பின்னி நிக்குது.
ஆ
ஐயா அதிகமா சாராயம் குடிச்சிட்டு இருக்கிறாரு இவரு.
அதுக்கு
உடல் பின்னி போய்க்குது, கிட்னி சட்னி விற்க போய்க்குது, வேலைக்கு ஆகாது.
ஐயோ கேடாடா.
ஓட்டாவுல போவாங்கட்டி கூட செத்து போடும் பாடி.
டேய் டேய் மூணு லட்சம் பணம் கொடுக்குறா.
ஆ பாண்டு பேப்பர்ல கையை துவைக்கும்.
அப்படியா?
ஆமா.
யாருடைய நாடி பிடிச்சு பாக்குறேன்?
ஐயோ ஐயா நீயா ஓரமாயிரு ஐயா, ஓரமாயிரு.
டேய் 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 மகாராணி கை போடுறான், மன்னர் கை.
மகாராணியா முடிச்சுட்ட மாதிரி இப்போ. ஐயா ரத்தம் வேகமாகுது ஐயா.
ஆ ரத்த சூடா இருக்கே, வேகமா ஓடுதா?
ஆமா ஆமா, வேகமா ஓடுது ஐயா.
எங்க ஓடுது?
ஐயா பைபாஸ்.
பைபாஸ் ரோடு வருது.
ஆமா, டோல்கேட்ல நிக்குது.
அப்புறம் டோல் கேட்லயா?
ஆ அப்புறம் தெரு தெருவா ஓடு, ஏரிக்கிற ஓரமா ஓடு, அப்புறம் பைபாஸ்ல ஓடு.
ஆ தெருவா. ஐயோ இள ரத்தம் அப்படிதான் இருக்கும்.
ஐயா போய் கொஞ்சம் கடை கடையா ஓடுது.
டேய் டேய் கஸ்மாலா, மூத்த மகனை மயக்கமா விழுந்துட்டாங்க.
ஆ ஆ
அவங்க நாடி பிடிச்சி என்னாச்சு ஏதாச்சுன்னு பாடுறேன்னா இளைய மகனை கை பிடிச்சிருக்கு, அறிவில்ல உனக்கு?
நீ ஏமா அந்த குறுக்கா?
பாருடா பாருடா.
ஆ ஐயா ஐயா அம்மா இப்ப கர்ப்பமா இருக்காங்க.